இது ஒரு சின்ன பதிவு, ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் உங்களோட. என்னென்னு சொன்னால், நான் பேருந்து ஓட்டுநராக இருக்கிறேன், பஸ் டிரைவராக இருக்கிறேன் இங்கே ஃப்ரான்ஸில். ஃப்ரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு முக்கியமாக யாராவது உங்களுக்கு வந்து பஸ் டிரைவராக விருப்பம் இருந்தால் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். என்ன சொன்னால், முந்தின மாதிரி எக்ஸாம் எல்லாம் வந்து, அதாவது வந்து பரீட்சை எல்லாம் அவ்வளவு கஷ்டமாக தெரியாது. என்ன சொன்னால் கொஞ்சம் சுலபமாக்கியிருக்கார்கள். என்ன சொன்னால் பேருந்து ஓட்டுநர்கள் நிறைய தேவை. அதால் வந்து பரீட்சைகளையும் வந்து கொஞ்சம் சுலபமாக்கியிருக்கார்கள். ஓரளவு உங்களுக்கு விளங்கக்கூடியதா, தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா. அதனால் வந்து முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா நிறைய நிறைய பேருந்து ஓட்டுநர்கள் தேவை. வெளிநாடுல உள்ள உறவுகளும் கேட்குறீங்கள். ஆனால் என்ன சொன்னால் முக்கியமாக நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறது, பாசை, அதாவது மொழி முக்கியம். மொழி இருந்தால் தான் இங்கே உள்ள பஸ் டிரைவிங்க்கு வந்து சுலபமாக இருக்கும். பெரும்பாலும் நான் இதில் போகிறது காரணம் வந்து வெளிநாட்டில் இருக்க உறவுகள் கூட அவர்களோட உறவுகள் வந்து இங்கே ஃப்ரான்ஸில் இருப்பார்கள். அவர்களுக்கு சில நேரம் வந்து பேருந்து ஓட்டுறது விருப்பமாக இருந்தால், அந்த அது லைசன்ஸ் எடுக்க விருப்பமாக இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். அதுக்காக தான் நான் இந்த பதிவுகளை போடுறது. நான் இப்போ வந்து டிப்போலாம் நிற்கிறேன். இன்னொரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் பஸ் எடுக்கணும். என்னிட்ட வந்து மேனேஜர், இங்கே உள்ள என்னோட நான் வேலை செய்கிற கம்பெனி அவர்களெல்லாம் வந்து திருப்பி திருப்பி கேட்குற என்னட்ட, இப்படி பேருந்து ஓட்டுறதுக்கு வந்து ஆட்கள் தேவை இருந்தால் சொல்லி சொல்லி நானும் பல பதிவுகள் போட்டிருக்கிறேன். சில உறவுகள் என்னோட தொடர்பு கொண்டிருக்கார்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், என்ன தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் ரட்னம் கிச்சன்னு சொல்லி என்னோடய ஃபேஸ்புக்கில் வந்து தொடர்பு பண்ணிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பரீட்சைக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான பரீட்சைக்கு எப்படி தயாராகிறன்றதை ஓரளவு நான் உங்களுக்கு என்ன சொன்னால் நான் அதை தாண்டி வந்தனால வந்து அது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து விளக்கம் தருவேன். அது உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். மற்றது முக்கியமாக வந்து கார் லைசன்ஸ் இருந்தால் தான் பஸ் லைசன்ஸ் எடுக்கலாம். அதே நான் திருப்பி சொல்கிறேன், அடிக்கடி சொல்கிறது தான். கண்டிப்பாக வந்து கார் லைசன்ஸ் தேவை. கார் லைசன்ஸ் எடுக்கும்போது தான் இருந்தால் தான் இங்கே வந்து பஸ் லைசன்ஸ் வந்து உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். அதால் தான் சொல்கிறேன், முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள் கூட உங்களுக்கு வந்து இப்போ இந்த பிரான்ஸ் நாட்டோட மொழி ஓரளவு தெரிஞ்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒர்க் பெர்மிட், அதாவது வேலை விசாக்கள் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எடுக்க முடிஞ்சால் முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கும் பலன் தரும்.
முதல்ல வந்து இந்த எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டோட மொழி முக்கியம். அப்போ மொழியை கொஞ்சம் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா தான் பிறகு வந்து அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து முயற்சி செய்து உங்களுக்கு வர விருப்பம் இருந்தால் முயற்சி செய்து பாருங்கள். விசா சம்மந்தமாக எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து இந்த பஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எப்படி பரீட்சைக்கு வந்து தயாராகிறன்றதை வந்து நான் அதை வந்து பாஸ் பண்ணதுனால வந்து அது சம்பந்தமான கேள்வி பதில்கள் எனக்கு தெரிஞ்சதுனால வந்து அதை சொல்லிக் கொடுக்க என்னால் முடியும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும் இந்த வேலைக்குள்ளே வந்து போகிறதுக்கு. என்னென்னு சொன்னால் அன்றாடம் வந்து மக்கள் தொகை கூடிக்கொண்டு போகுது. அதே நேரத்தில் வந்து பஸ் வேலைக்கும் ஆட்கள் நிறைய தேவைப்படுறார்கள். அதனால் வந்து தமிழ் யாழினி வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? அப்போ இந்த பஸ் சம்பந்தமான விடயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்றாண்டாலும் என்ன தொடர்பு கொள்ளலாம். ரட்னம் கிச்சன் அது ஃபேஸ்புக் என்ற அதில் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நான் உங்க அதுக்கான விளக்கத்தை தருவேன். முக்கியமாக வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகள் நிறைய பேர் வந்து நீங்கள் முயற்சி செய்யலாம். அது உங்களுக்கு பலனை தரும். அதனால தான் நான் இந்த பதிவுகளை வந்து பரவாயில்லை ஒன்று ரெண்டு பேர் பார்த்தாலும் அதில் யாராவது வந்து விருப்பம் இருந்தால் எஃப்எம்எல் வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கிறீங்கள்? தொடர்பு கொண்டா கண்டிப்பாக வந்து நான் என்னால் முடிஞ்ச சக்திவேல் வணக்கம் வணக்கம். ஓகே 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 ஐயா. அதான் அப்போ அது சம்மந்தமாக இப்போ பிரான்ஸில் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து இப்போ என்ன தொடர்பு என்ன ஒரு ஆறு பேர் என்ன தொடர்பு கொண்டவ இந்த பஸ் சம்மந்தமாக. அதில் வந்து ஒரு சகோதரன் வந்து கூடிய சீக்கிரம் லைசன்ஸ் எடுத்துருவார். அப்போ அப்படி இருக்கைகளை வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நாலு பேருக்கு பகிர்ந்து கொள்வது நல்லன்றதுக்காக தான் இந்த பதிவுகளை போடுறது. மற்றது வெளிநாட்டில் உள்ள உறவுகளும் வந்து நீங்களும் முயற்சி செய்யலாம். அதாவது வந்து முதல்ல வந்து மொழி தேவை. மொழியை வந்து நீங்கள் ஒரு மொழி தெரிஞ்சால் தான் என்னென்னு சொன்னால் மக்களை ஏற்றிட்டு போகிறது. இப்போ மக்கள் சேவைக்காக இருக்கிற நிலைக்குள்ள வந்து அவர்கள் கேள்வி கேட்டால் அவர்களோட அவர்களோட மொழியில தான் நாங்கள் வந்து விளக்கம் சொல்ல முடியும். எல்லாருக்கும் வந்து ஆங்கிலம் தெரியும்னு தெரியாது. பெரும்பாலும் வந்து அந்தந்த நாட்டில் உள்ள மக்கள் வந்து பெரும்பாலும் தங்களோட மொழியைத்தான் பேசுவதற்கு எண்ணுவார்கள். அப்போ அதால் வந்து அவர்களோட மொழி வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொண்டா, ஓரளவு தெரிஞ்சு கொண்டா போதும். பிறகு வந்து நீங்கள் வந்து அதுக்கு அதுக்கு தக்க மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து மாற்றிக்கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நிறைய நிறைய அப்புறம் போக போக உங்களுக்கு வந்து அந்த மொழி பிரச்சனையும் இருக்காது. நல்லா போய் கொண்டிருக்கும். துளசி மணி அண்ணா வணக்கம் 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 வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்கள்?
அப்போ தொடர்ந்து நான் ஒரு சின்ன சின்ன பதிவாக இருந்தாலும் எங்களோட மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவுகளை போடுறது. அதில் வந்து இப்போ நான் போடுற பதிவில் யாராவது ஒரு ஆள் வந்து அவர்களுக்கு வந்து நல்ல நல்லது நடந்தால் அது எனக்கு சந்தோஷம்தான். என்னென்னு சொன்னால் எனக்கு தெரிந்த விடயங்களை வந்து நான் வந்து நாலு பேருக்கு பகிர்ந்து கொள்கிறேன், அதை தான் சொல்ல முடியும். எனக்கு தெரிந்த நான் வந்து இப்போ ஒரு ஆறு வருஷமாக இந்த பஸ் டிரைவிங்கில் இருக்கிறதுனால அப்போ இங்கே உள்ள நடவடிக்கைகள் இங்கே உள்ள நிலவரங்கள் தெரியும். அப்போ அப்படி இருக்கைகளை வந்து அது சம்மந்தமாக வந்து சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளைகளை வந்து உங்கள் மூலமாக வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கும் போய் சேரும். இது சம்மந்தமாக வந்து பேருந்து ஓட்டுநர் அது அது அந்த அது வேலை சம்மந்தமாக தேடிக்கொண்டிருக்கிற உறவுகளுக்கு கூட இது பலனுள்ளதாக இருக்கும். யாராக இருந்தாலும் அது நான் நான் சொல்கிற ஒரு விஷயம் வந்து வெளிநாட்டில் உள்ள உறவுகள் பெரும்பாலும் இப்போ இந்தியா ஆசியாவில் உள்ள உறவுகள் எங்களோட உறவுகள் வந்து பெரும்பாலும் கேட்குறவ, நாங்கள் இங்கே வந்து வேலை செய்ய முடியுமான்னு சொல்லி. எனக்கு வந்து விசா சம்மந்தமான விடயம் தெரியாது. ஒரு ஒரு விஷயம் வந்து தெரியாமல் வந்து நாங்கள் பொய் சொல்லக்கூடாது. அப்போ எந்த விடயம் எங்களுக்கு தெரியுமோ அதை மட்டும் நாங்கள் வந்து சரியப்படுத்தினாலே பெரிய விஷயம். அப்போ விசா எடுத்து வேலை ஒர்க் பெர்மிட் எடுத்து வர முடிஞ்சால் அதுக்கு மேலே அப்புறம் வந்து இப்போ கார் லைசன்ஸோட வந்தால் ஓரளவு இந்த இந்த நாட்டோட வந்து மொழி உங்களுக்கு ஓரளவு தெரிந்து கொண்டுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஓகே ஓகே மணிகண்டன் வணக்கம். மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ இரவாக இருக்கும் எட்டு மணி. ஐயா இனிய வணக்கம். ஐயா பத்தொன்பது வயசில் நான் ஆர் ஆர் மேல் சேர்ந்து எனக்கு இன்று தமிழ்நாடு ஜெட் பிரஸ் பாதுகாப்பு பணியில் பணியை ஆற்றி கொண்டிருக்கின்றேன். முப்பத்தொரு வயது, இன்றோடு முப்பத்தொரு வயசு முடிந்திருக்கு உங்களுக்கு. ஓகே, சந்தோஷம், வாழ்த்துக்கள். சரி, நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நான் ஃப்ரான்ஸ்லான் இருக்கிறேன். ஃப்ரான்ஸில் வந்து பஸ் டிரைவராக இருக்கிறேன். இப்போ வந்து இந்த பஸ்ஸுக்கெலாம் உட்காந்துருக்கிறேன். அப்போ நிறைய இப்போ வந்து இங்கே பஸ் டிரைவிங் டிரைவிங் சம்மந்தப்பட்ட விடயங்கள் வந்து நிறைய தேவைப்படுது. மிக மிக உயர்ந்த அரசியல்வாசி வா அரசியல்வாதிகளுக்கு வாதிகளுக்கு எனக்கு பாதுகாப்பில் பணி அமைத்துள்ளார்கள். ஐயா நீங்கள் வாழ் வாழ்த்த வேண்டும். கண்டிப்பாக வாழ்க வாழ்க. நீங்கள் ஒரு பாதுகாப்பு, அதுவும் வந்து இந்த இந்த மாதிரி நேரங்களில் வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கிற நேரங்களில் வந்து நீங்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கீங்க. அதோட வந்து இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் வா வேறு. அப்போ எப்போவுமே வந்து உங்களோட குடும்பமும் சரி, உங்களை சார்ந்த அனைவரும் நல்லா வாழணும். நீங்களும் நல்லா இருப்பீங்கள், ஒன்றும் கவலைப்படாதீங்கோ. எப்போவுமே நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வணக்கம் ரூபன், எப்படி இருக்கிறீங்கள்?
அப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ரூபன் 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 வந்து உங்களுக்கு பஸ்ஸு லைசன்ஸ் எடுக்கிற ஐடியா எதுவும் இல்லையா? நல்ல சுகம். ஓகே, பஸ் லைசன்ஸ் எதுவும் எடுக்கிற நோக்கம் எதுவும் இருக்கா இல்லையா? விருப்பம் இருக்கா? முயற்சி செய்யலாம். ஏன்னு சொன்னால் இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் பஸ்ஸுக்கு பஸ் லைசன்ஸ் ஆட்கள் தேவை. என்னட்டையும் கேட்குறது அடிக்கடி. வணக்கம் எஸ்கே, எப்படி இருக்கிறீங்கள்? பார்ப்போம் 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 பார்ப்போம்னு சொல்லி கொண்டிருக்கவே நே காலம் கடந்து விடும். ஓகே, அது ஒவ்வொருத்தட்ட விருப்பம். ஏன்னு சொன்னால் இப்போ இது சம்மந்தமாக நிறைய, அதாவது வந்து இப்போ எக்ஸாமை கூட வந்து வாழ்த்துக்கள் கொடுத்ததற்கு நன்றி ஐயா, உங்கள் பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. நீங்களும் வாழ்க வளமுடன், உங்கள் பணி தொடரட்டும். நாங்களும் வாழ்த்துகின்றோம். ஓகே ஓகே, ஃப்ரெண்ட் கேட்டவர். ஓகே, அது சம்மந்தமாக ரூபான் ஏதாவது வந்து இப்போ எக்ஸாம் பரீட்சை சம்மந்தமாக ஏதாவது விடயம் தெரியணும்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அந்த பரி பரீட்சைக்கு வந்து எப்படி, அதாவது வந்து பரீட்சை வினாத்தாள் எல்லாம் என்னோட கம்ப்யூட்டரில் வந்து பதிவாயிருச்சு. அப்போ அது என்னட்ட இருக்குது. அப்போ சுலபமாக அதை படித்து சுலபமாக பாஸ் பண்ணுறதுக்கு. போபி சிவா, ஹாய் ஹாய், வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? நலமா? அப்போ அது சம்மந்தமான விடயங்களை என்னோட தெ கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ரட்னம் கிச்சனில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்வேன். சந்தோஷம். இப்போ எனக்கு தெரிஞ்ச விடயங்களை வந்து மற்றவர்களோட பகிர்ந்து கொள்றத ச தப்பே இல்லை தானே. என்ன சொன்னால் முதல்ல இப்போ நாங்கள்லாம் ஆரம்பத்தில் வரும்போது அந்த கார் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கே எவ்வளோ பாடுபட்டுனாங்க. ஏன்னா எங்களோட மக்கள் வந்து வந்தோடனே எங்களை வந்து பயம் பயம் காட்டி விடுவார்கள். ஆஹா, நலம், நீங்கள் சுகமா? சுகம் சுகம், நல்ல சுகம். பொபி சிவா, நீங்கள் எங்கேருந்து கதைக்கிறீங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்கள்? அப்போ ஓரளவு மொழி தெரிஞ்சாலே ஓரளவு ஆரம்ப கட்டம், அதாவது வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி இந்த நாட்டோட மொழி தெரிஞ்சாலே பிறகு வந்து அதை வச்சு நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகலாம். அதான் உண்மை. அப்போ அதைத்தான் இப்போ நானும் வந்து பயந்து பயந்தான் இருந்தேன் நான் முதல்ல ஆரம்பத்தில். கார் லைசன்ஸ் எடுக்கவே பயந்து பயந்தான் கனகாலமாக அப்படியே இருந்துட்டு கடைசியாக வேறு வழி இல்லாமல் முயற்சி செய்வோம் என்று பண்ணி பார்த்தா அது பெரிய கஷ்டமாக தெரியலை. அப்புறம் கார் லைசன்ஸ் எடுத்துட்டு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் அதுக்கு பிறகு பஸ் லைசன்ஸுக்கு வந்து முயற்சி செய்தேன். கடவுளை இப்போ ஆறு வருஷமாக பஸ் டிரைவராக இருக்கிறேன், பேருந்து ஓட்டுன்றா. இது அரசாங்க பஸ்கள் தானே. அரசாங்க பஸ் அன்றைக்கில் வந்து அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் ஓரளவு இருந்தாலும் சலுகைகள், மற்றது லீவுகள், எக்ஸ்ட்ரா வேலை செய்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கூட வேலை செய்தாலும் அதுக்குரிய பணம். அப்போ அப்படி வரும்போது ஒரு மனசுக்கு சந்தோஷம். மற்றது குறிப்பாக வந்து சம்பளம் மாதம் முடிய சம்பளம் வந்து விழுந்துடும். அப்போ அது வந்து அதை வச்சு நாங்கள் வந்து எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். முந்தைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்ய ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்தால் நாங்கள் தான் சம்பளம் கேட்கணும் போயிட்டு முதலாளிகிட்ட. அதுவும் ஒழுங்காக தர மாட்டார்கள், பாதி பாதியாக பிச்சு தருவார்கள். நாங்கள் எங்கேயாவது கடன் பட்டிருப்போம். அப்போ கடனை கொடுக்க முடியாமல் நிறைய இடங்களில் வந்து பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். அப்போ அந்த மாதிரி இருக்கைகளை வந்து இந்த மாதிரி வேலைன்றதுக்கு வந்து இது அரசாங்கத்தோட சம்மந்தப்பட்ட வேலைன்றதுனால மாதம் முடிய சம்பளம் வந்துடும். அப்போ அதுக்கு அந்த சம்பளத்தை வச்சு அதுக்குள்ளே என்னென்ன செய்ய முடியுமோ அதுகளை வந்து நாங்கள் சுலபமாக செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நான் கடைசியாக வந்து வயசும் இப்போ ஐம்பத்தெட்டு, நான் இந்த க இந்த பஸ் லைசன்ஸ் எடுத்தது வந்து ஆறு வருஷமாகுது. ஐம்பத்தி ரெண்டு வயசுல இந்த லைசன்ஸ் எடுத்தேன். அப்போ இது படித்து எடுக்கிறதுக்கு ஒரு வயசு ஒரு மேட்டர் இல்லை, வயசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு முயற்சி இருந்தால், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதனால தான் நான் நடுகலம் சொல்கிறது. தேவி கங்கா சூப்பர் அண்ணா, வணக்கம் வணக்கம். Okay, Tamil Nadu Coimbatore. Ah okay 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 okay. உங்கள் உங்கள் ஸ்மைல் அருமை, நன்றி நன்றி. நானும் கோயம்புத்தூரில் இருந்திருக்கிறேன். கோயம்புத்தூரில் வந்து உக்கடத்தில், உக்கடம் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் கவுண்டம்பாளையம், கோவைப்புதூர், கொஞ்சம் இடம் தெரியும் கோயம்புத்தூரில். சந்தோஷம். Vasanthi, hi brother, how are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நலம் நலம். நீங்கள் எந்த இடம், எந்த ஊர், எந்த நாடு? இப்போ தான் நான் வெளிநாடுகளில் இருக்கிறதுனால எந்த நாட்டிலேருந்து கதைக்கிறேன்னு எங்களுக்கு தெரியாது தானே. நான் ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். ஃப்ரான்ஸில் வந்து இப்போ பஸ் டிரைவராக இருக்கிறனால அந்த பஸ் சம்மந்தப்பட்ட விடயங்களை உங்களோட ப பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன Goundampalayam, T V S Nagar. Yeah okay okay okay. நான் கவுண்டம்பாளையம் அந்த பாலம் இருக்குல்ல, பாலம் தாண்டினோன்னு என்னோட எனக்கு தெரிஞ்ச உறவுகள் வந்து அவர்கள் வந்து இங்கே திருப்பத்தூர் பக்கம், அங்கே கவுண்டம்பாளையத்தில் இருந்தவர்கள். இப்போ வந்து மறுபடியும் திருப்பத்தூருக்கு வந்துட்டார்கள். திருப்பத்தூர் பக்கம் வந்தாச்சு. கன்றமாணிக்கம், பட்டமங்கலம், அங்கே உள்ள உறவுகள். நான் சந்தோஷம் சந்தோஷம் இவ்வளோ தூரத்தில் இருந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறது. ஆனால் ஒன்று சொல்லுவேன், என்ன சொன்னால், எந்த ஒரு நிகழ்வும் நாங்கள் பார்க்குறதுக்கு முதல்ல வந்து வேலை வேலை முக்கியம், குடும்பம் முக்கியம், பிள்ளைகள் முக்கியம். அவர்களை தாண்டித்தான் இந்த மாதிரி விடயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். வணக்கம் அண்ணா, கோவில்பட்டி, எப்படி இருக்கிறீங்கள்? நலமா?
என்ன லைவ் ஓடுது? பாய் பாய். இது வந்து பஸ் சம்மந்தப்பட்ட விடயத்தை நான் க கதைச்சு கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னால் பஸ் டிரைவர்கள் இங்கே நிறைய தேவை. இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல வந்து பதினெட்டு பேருந்து ஓட்டுநர்கள், அதாவது பஸ் டிரைவர்கள் தேவையா. அப்போ என்னட்டையும் கேட்குறவ எங்களோட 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 மக்கள் யாராவது இருந்தால் சொல்ல சொல்லி. அப்போ அது சம்மந்தமாக நான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது ஒரு அதை பார்க்குற யாராவது உறவுகள் அது சம்மந்தமாக ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் ரட்னம் கிச்சன் என்ன தொடர்பு கொண்டா பஸ் லைசன்ஸுக்கு வந்து படிக்கிறது என்ன ஒரு அஞ்சு பரீட்சை இருக்குது, ஒரு ப அஞ்சு பரீட்சை இருக்குது, அதாவது எக்ஸாம் அஞ்சு எக்ஸாம் இருக்குது. அதுக்கு வந்து எப்படி தயாராகிறது சுலபமாக. என்னென்னு சொன்னால் இங்கே இப்போ இப்போ ஆசியா மாதிரி இங்கே வந்து லைசன்ஸு எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, சுலபம் இல்லை. முக்கியமாக வந்து லைசன்ஸ், கார் லைசன்ஸு ஓரளவு எடுத்துடலாம். பஸ் லைசன்ஸ், மற்றது இந்த பெரிய ஹெவி வெயிட் அந்த லைசன்ஸ் எல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னால் நிறைய எக்ஸாம்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் வரணும். அதுவும் இல்லாமல் அந்த எக்ஸாம் நீங்கள் வந்து அந்த லைசன்ஸ் பஸ் லைசன்ஸ் எடுத்தால் அது ஒரு டிப்ளோம் மாதிரி. அதால் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட், அதாவது நிறைய சலுகைகள் இருக்குது. சலுகை போக அது வந்து நீங்கள் ஒரு படித்து ஒரு பட்டம் வாங்கின மாதிரி தான் இந்த பஸ் லைசன்ஸ் எடுக்கிற அந்த டிப்ளோம், மற்றது ஹெவி லைசன்ஸ் எடுக்கிற டிப்ளோம் எல்லாம் வந்து பெரிய பெரிய உறுதுணையாக இருக்குது. நான் இங்கே ஃப்ரான்ஸில் உள்ள மக்களை சொல்கிறேன், நிறைய பேர் வந்து சிட்டிசன்ஷிப் எடுத்திருக்க மாட்டீங்க. அதுக்கெல்லாம் இப்போ வந்து இந்த பே ஒன்றுன்னு சொல்லி, பே ரெண்டுன்னு சொல்லி, பே ஒன்றுன்னு சொல்லி இந்த ஃப்ரெஞ்சு நேஷனாலிட்டி எடுக்கிறதுக்கு அது தேவை. அதுக்கு இந்த மாதிரி இப்போ இது இந்த இது இந்த பஸ் லைசன்ஸ் இருந்துன்னு சொன்னால் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் எப்போ வேணாலும் எது வேணாலும் எடுக்கலாம். ஓகே சதான், உங்கள் குரல் மிகவும் இனிமை இருக்கிறது. உங்களை பாடச் சொல்லி கேட்கிறேன். இப்பொழுது நீங்கள் ஒர்க் இருப்பதால் பாட முடியாது என்று நினைக்கிறேன். எனக்கு தெரியும், உண்மைதான். வேலையில தான் இருக்கிறேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் பஸ் எடுக்கணும். இந்த பஸ்ஸுக்கெல்லாம் உட்காந்துருக்கிறேன் டிப்போவில். இன்னொரு பத்து நிமிஷத்தில் பஸ் எடுக்கணும். அதுக்குள்ளே வந்து பஸ் சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு தான் இப்போ போட்டு நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெங்களூர், ஓகே, நீங்கள் பெங்களூர், ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். எவ்வளோ பேர், எவ்வளோ மக்களை. ஓகே, அதான் சொல்லுவார்கள் என்ன, தமிழுக்கு அமுதென்று பேர். தமிழ் எங்கும் வாழும் எதிலும் வாழும்.
அது உண்மை. தமிழில் என்ன சொன்னால் அது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வந்து தமிழை வந்து இல்லாமல் ஒழிப்பதற்கு தான் பல பேர் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் தமிழ் அழியாது. கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த தமிழ் எப்படி அழியும்? அழிக்க முடியாது. அது எங்கே இருந்தாலும் வாழும். அப்படித்தானே? உங்களுக்கு லைக் போட்டு விடுகிறேன். உங்களுக்கு இனிய காலை வணக்கம் சார். தலை நீங்கள் இந்த எங்க இருந்து கதைக்கிறீங்க? காலை வணக்கம். வணக்கம் அண்ணா. எஸ், வணக்கம் வணக்கம். யா, அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு மேல். அது வேற என்ன சொல்ல முடியும்? லில்பாய் கசலா ஹலோ, வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றிகள். மோகனப்பிரியா வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இப்போ இந்த டிப்போக்கெலாம் நிற்கிறேன். இன்னொரு பத்து நிமிஷத்தில் நான் பஸ் எடுக்கணும். அதுக்குள்ளே வந்து இந்த ஒரு சின்ன ஒரு பதிவு. எனக்கு எப்போவுமே வந்து நேரம் கிடைக்கும் போது அந்த நேரம் கால நேரம் வந்து பொன்னானது, கடமையும் கண்ணானது. எல்லா உறவுகளுக்கும் சொல்லுவேன் ஒரே ஒரு விஷயம் மட்டும், எப்போவுமே வந்து சோர்ந்து போயிடாதீங்க. எப்போவுமே எதுலேயும் வந்து சோர்ந்து போயிடாதீங்கள். கஷ்டம் வரும், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் இப்போ நான் மட்டும் நான் நேரடியாக வந்து தொபக்கடி இணைஞ்ச குதிச்சு வரையில நிறைய கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சு தான் இப்போ இந்த மாதிரி இருக்கிறேன். அதனால் வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. சோ எப்போவுமே சோர்வு வந்து உங்களை வந்து சோர்வு வந்து தான் உங்களுக்கு முதல் எதிரி. மற்ற எதிரிகளை தவிர, எதிரிகளை விட எங்களோட உடம்பில் உள்ள சோர்வு இருக்குல்ல, அதுதான் முதல் எதிரி. அதை விரட்டி போட்டு தான் இருக்கணும். அதனால் வந்து எப்போயும் வந்து உங்களை வந்து உஷாரா வச்சிருங்கள். முடிஞ்ச வரை வந்து நேரத்தை வீணடிக்காதீர்கள். நீங்கள் இப்போ சில பேர் நினைக்கலாம், வேண நேரத்தை வீணடிக்கக்கூடாதுன்றதுக்காக நான் இதில் இருக்கேன்னு நினைக்கலாம். நான் வேலையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஓய்வு கிடைச்சதுனால வந்து அந்த ஓய்வை வந்து உங்களோட நல்ல விதமாக பகிர்ந்து கொள்ளலான்றதுக்காக தான் இந்த பதிவு. உண்மையில okay, comment please. Okay Bobby Siva, கண்டிப்பாக கண்டிப்பாக. தேவி கங்கா, உண்மை அண்ணா, உண்மை உண்மை, அதான் அதே தான். பாலா பாலா, ஹாய் சார், வாட்சிங் Singapore from India. Okay, சிங்கப்பூரில் இருக்கிறீங்களா? இப்போ இப்போ வந்து சிங்கப்பூர் வந்து பதினோரு மணி ஆகுது இரவு. வணக்கம். பாட்டுலேயே பாருங்க, முத்து நகையே முழு நிலவே. வணக்கம் ஐயா. ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள் உங்களுடன் பஸ் சம்பந்தப்பட்டதான். அதாவது வந்து முக்கியமாக வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகள் வந்து முயற்சி செய்யலாம். அவர்களுக்கு கார் லைசன்ஸ் இருந்தால் இந்த பஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு முதல் இளமையில் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யலாம். ரெஸ்டாரண்ட் வேலை, இந்த பழு தூக்குற வேலை, கஷ்டப்பட்டு வேலை செய்கிறெல்லாம் ஓகே. ஒரு ஐம்பது தாண்டினா அதுக்கு பிறகு வந்து உடம்பு வந்து நொந்து போயிடும். ஏற்கனவே இளம் வயதில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு வந்து உங்களோட உடம்பை வந்து ஓரளவு வந்து நீங்கள் பாதுகாக்கணும். இந்த மனித வாழ்க்கைன்றது வந்து ஒரு தடவை தான். அதுக்கு அடுத்த அடுத்த ஜென்மம் என்று அது நாங்கள் அடுத்த ஜென்மம் இருக்கட்டும், ஆனால் அதில் வந்து எங்கே பிறப்போம் எப்படி பிறப்போம்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ இருக்கிறது இந்த நாங்கள் இப்போ பேசி மற்றவர்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கிற ஒரே பிறவி வந்து இந்த மனித பிறவி. அப்போ அதில் வந்து அதை நாங்கள் சரியான முறையில் போவோம்னு சொன்னால் உங்கள் தோட்டம் ஓகே ஓகே அருமை அருமை, நன்றி நன்றி நன்றி. பிரான்சில் கிளைமேட் எப்படி இருக்கு ஐயா? பிரான்ஸில் வந்து இன்றைக்கு வந்து இருபது இருபது டிகிரி, காலையில் பதிமூன்று டிகிரி. மழை ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நான் இருக்கிற இடம் வந்து நான் இருக்கிற இடத்துல இருந்து கடல் வந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து அடிக்கடி மழை இருக்கும், மழை இருக்கும். குளிர் மற்ற இடங்களை விட இங்கே குறைவு தான், இருந்தாலும் ஓரளவு குளிர் இருக்கும். சமாளிக்கலாம், பிரச்சனை இல்லை. எல்லாம் எங்களோட கையில் தானே, மனசு தானே. மனசு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை வந்து நாங்கள் தாண்டி வரணும். நான் சில பேர் நினைக்கலாம் இவர் ஈஸியாக சொல்கிறார், இவர் கஷ்டம் இவருக்கு தெரியாதுன்னு சொல்லி. அப்படி இல்லை. என்னோட கஷ்டத்தை சொன்னால் பத்து படம் எடுக்கலாம். அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதில் வந்து அதனால் அதன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து என்னால் தைரியமாக சொல்ல முடியுது. நீங்கள் அதாவது புரிஞ்சு கொள்ளிங்கன்றதுக்காக தான் இந்த விடயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வது. சரியா? சந்தோஷம். வேலைக்கு நேரமாகுது. இன்னும் ஒரு மூன்று நிமிடங்கள் உங்களுடன். ஓகே, ஒரு பாட்டு. ஓகே, துளசிமணி, ஓகே நன்றி. ஒரு பாட்டு, சீர்காழி கோவிந்தராஜனோட பாட்டு, அதை படிக்கிறேன். அதை ஒரு கொஞ்சம் படிச்சுட்டு அதோட வந்து இந்த லைவை முடிக்கிறேன். நேரம் இருந்தால் நாளைக்கு லைவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட மற்ற வீடியோக்களும் உள்ளே இருக்குது. சாப்பாட்டு வீடியோ, தோட்ட வீடியோ, பஸ் சம்மந்த வீடியோ வீடியோ பாருங்க, சந்தோஷமாக இருக்கும். ஒரு பாட்டு, பணம் சம்மந்தப்பட்ட பாட்டு தான், சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாட்டு படிப்போம். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே. ஒன்னும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. ஒன்னும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை உலகம் எந்த நாளும் மனிதனாக ஏற்க மாட்டாதே. பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. அப்படித்தானே? ஆ செல்வராஜ் வணக்கம் வணக்கம். ஓகே ஓகே, அன்புடன் மாலை வணக்கம் சகோதரர். வணக்கம் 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 எஸ்கே வணக்கம். நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி. எனக்கு வேலைக்கு நேரமாகுது, சந்தோஷம். ஜாக் அப்பா யா, சந்திரகுமார் சந்திரன் யா, ஓகே வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். லைவ் உங்களுக்கு நைஸ் சாங். ஓகே நன்றி நன்றி. இதில் ஒரு சேனல், அது பேரே அருமையாக இருக்கு. முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே. அருமை அருமை. எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. நாளைக்கு லைவ்ல சந்திப்போம், நிறைய விஷயங்கள் பேசலாம். பொதுவான அதாவது வந்து உங்களோட மூளைக்கு வேலை கொடுக்குற மாதிரி கேள்வி பதில்கள், மற்றது அது அது சம்பந்தமாக மற்ற விடுகதைகள், பாடல்கள், இந்த மாதிரி எல்லா தொகுப்பும் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்கோ. Hi okay T S Uma Maheswari hi sir குட்டுசி okay நன்றி நன்றி. நான் அந்த லைவை முடிக்க போகிறேன்னு என்ன சொன்னால், இந்த பாருங்க பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேரமாகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் டிப்போ டிப்போவில் பஸ்ஸுகள் எல்லாம் ஒவ்வொன்று ஒன்றா கிளம்பி போய் கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா பஸ்ஸும் போயிடும். ஏன்னா இங்கே வந்து சாயந்தரம், இப்போ வந்து ஸ்கூல் முடிஞ்சு பிள்ளைகள் வர நேரம், பள்ளிக்கூடம் முடிஞ்சு பிள்ளைகள் வர நேரம். அதால் வந்து Jagan okay okay Jarlin hi sir hi hi வணக்கம் வணக்கம். சரி நான் இப்படியே கொஞ்சம் இப்படியே முன்னாடி வச்சுட்டு இப்படியே கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருங்க. நான் வெளியில் போகிற வரைக்கும் பிறகு வந்து கட் பண்ணிடுவேன். எல்லாருக்கும் நன்றி. நான் இப்போ வந்து டிப்போ விட்டு வெளியில் போகிறேன். இது ஒரு பக்கம் சைட்டில் வச்சா அது பாட்டுக்கு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்குன்னு தானே. ஆனால் இருந்தாலும் என்ன ஒரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் என்ன சொன்னால், எப்பயுமே வந்து நாங்கள் டிரைவிங் இருக்கும்போது வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் எடுக்கக்கூடாது. டிரைவிங் போ பண்ணி கொண்டிருக்கும்போது மேக்சிமம் வந்து டெலிஃபோன் வந்து பாவிக்கக்கூடாது. அதால் வந்து நான் இப்போ இதில் திரும்புகிற பக்கம் நிப்பாட்டிட்டு நான் இதை காமிக்கிறதுக்காக எடுத்து நான் மற்றபடி தயவு செய்து வண்டி ஓட்டும்போது ஃபோன் பார்க்காதீர்கள். சரி, ஒரு பாதி தூரம் வந்துட்டு நான் நிப்பாட்டுறேன். சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். நன்றி நன்றி. இணைந்த அனைவருக்கும் நன்றி. நாளை.